Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு செம ரெமடியல் ஒரு ட்ரிங்க் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? செவ்வாழையை வச்சுதாங்க. அது குடிச்சிங்க அப்படின்னா அது மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு என்ன சொல்கிறது, பசியை கண்ட்ரோல் பண்ணுறதும் எதுவும் கிடையாது, ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்டாமினா கொடுக்குறது எதுவும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்னைக்கு பெரியவங்க 2 பேரும் சின்னவங்க 2 பேர்த்துக்கும் ஆகிற அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். 3 செவ்வாழை எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, காய் வெட்டாக இருக்கிறத எடுக்க வேண்டாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பழத்தை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மெயினாக இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இப்போ இந்த அம்மா நிறைய வரும், நிறைய பேர்த்துக்கு இந்த சாப்பிடவே முடியாது, தொண்டெல்லாம் ஒரு மாதிரி புண்ணாக இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா நிஜமே செம சூப்பராக இருக்குங்க. அந்த தொண்டையில் இருக்க புண்ணாரும் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். வாரத்துக்கு ஒரு 2 நாள் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னாவே பசங்களுக்கு ஓவர் ஹீட் ஆகி இந்த நெஞ்சில் மூக்கு மூஞ்செல்லாம் நல்லா பொங்கியிருக்கும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே செம சூப்பராக இருக்குங்க. ஆனால் என்ன சாப்பிட மாட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது கொடுத்துறாதீங்க. ஏன்னா இது நல்லா பசியை கண்ட்ரோல் பண்ணுற கண்டென்ட்டு. ஸோ நல்லா அடிக்கடி பசிக்குது, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா சூப்பராக பசியை கண்ட்ரோல் பண்ணுங்க. இதுக்கு நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். ஒரு 1.5 டம்ளர் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய ஆட் பண்ண வேண்டாம். ஃபுல்லாக ஃபஸ்ட்டே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு ஊற்றுங்க. நான் வந்து ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணுறேன். இது வந்து எதுக்குன்னா செவ்வாழையோட தேன் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த தொண்டையில் இருக்க அந்த புண்ணு வலி எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். நான் வந்து சுத்தமான மலை தேன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன தேன் இருக்கோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், ஏன்னா சர்க்கரையோ ஸ்வீட்டோ எதுவுமே இதுக்கு ஆட் பண்ண போகிறதில்ல. வாங்க இது நல்லா மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது இந்த அளவுக்கு திக்னஸ் கன்சிஸ்டன்சி இருக்கிறத இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டே பால் நிறைய சேர்த்துட்டோன்னா பழம் வந்து ஃபுல்லாக மைஸாக அரையாது. அப்புறம் குடிக்கிறப்ப நிறைய பேர்த்துக்கு இந்த வாழைப்பழம் கடிப்படுது அப்படின்போது சில பசங்கள்லாம் வாழைப்பழம்னா வேணாம் அப்படின்னு எடுத்து வச்சுருவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு நிஜமாவே செம்ம ஈஸியான ஒரு வேலைன்னு தான் சொல்லணும். இப்போது இன்னொரு ஜூஸரில் நம்ம போட்டுட்டு எடுத்து வச்சிருந்த மிச்ச பாலையும் ஊற்றி நல்லா வந்து குடிக்கிற பதத்துக்கு நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போவும் சொல்கிறேன், சர்க்கரை வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஆனால் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேன் ரொம்பவே பெஸ்ட்டுங்க செவ்வாழைக்கு. ஏன்னா இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு இது குடித்தாங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மெடிக்கலி அது ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. இப்போது சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா இந்த பதத்தில் இருக்கணுங்க, அப்போ தான் வந்து குடிக்க முடியும். ரொம்ப திக்காக அரைச்சிடாதீங்க.
ஸோ இது வந்து எதுக்குன்னா அந்த சாப்பிடும்போது அந்த கொஞ்சம் கடிப்பட்டு குடிக்கிற போது நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் முக்கியமாக. பார்த்தோன்னே பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, குடிக்கிறதுக்கு ஒரு டெம்டேஷன் தூண்டுற மாதிரி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? செமையாக இருந்துச்சா? நிஜமாக டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்த சுகரோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா செவ்வாழை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் முக்கியமாக இந்த தேன் ஆட் பண்ணும்போது பசங்களுக்கு இந்த இரும்பலாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, ஸ்கின் ட்ரையாக இருக்குன்னா இதை நாங்கள் ரெகுலராக கொடுத்தீங்கன்னா ஸ்கின் ட்ரைனஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதையும் தாண்டி பசங்க இந்த வெயில் கிரவுண்ட்லலாம் விளையாடிட்டு வந்தது அப்படியே சோர்ந்து போய் படுத்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா செம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கும். பசங்க டெய்லி கிரவுண்டுக்கு போகிறாங்களா, பிளேயர்லாம் இருக்கிறாங்களா, அப்படி இருக்கிறாங்க உங்கள் பசங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்கை நீங்கள் கொடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே எனர்ஜி பூஸ்ட்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்க.